உங்கள் ஒய்ஃப் எங்கன்னு அபி கேட்க, அதோ நிற்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் போயிட்டான். அவன் கை காட்டின பக்கம் யாருமே இல்லை. இவர் யார் சொல்கிறாரு? அபி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே, என்ன அபி கண்ணாடியே பார்த்துக்கிட்டு இருக்க என்று ஆனந்தி வந்தாங்க. அபிக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சு. என்னம்மா ஏதோ யோசனையில் இருக்க? ஆனந்தி கேட்க, ஒன்றும் இல்லைம்மா. சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீ முதல்ல வந்து சாப்பிடு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது சாப்பிட்ணும். அபி அமைதியாக சாப்பிட்டு ரூமுக்கு வந்துட்டா. அந்த வீட்டில் முதல்ல சங்கரோட ரூம், அடுத்தது ஆர்த்திக்கு, அதுக்கு அடுத்தது ஆனந்திக்கு, இந்த பக்கம் சாராவுக்கு, அப்புறம் அல் மல்லிகாவுக்கு, இவங்க எல்லாரோட ரூமும் கீழே இருந்துச்சு. மேலே ஒரு பக்கம் விஜிக்கு, அப்புறம் அகிலாண்டேஸ்வரிக்கு, இந்த பக்கம் சூர்யாவுக்கு, அதுக்கு பக்கத்துலேயே கௌதம், இவங்க நாலு பேரோட ரூமும் மேலே இருந்துச்சு. சூர்யா போன பிறகு அவனோட ரூம் பூட்டி தான் இருந்தது. எப்படியாவது கௌதம் ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற சூர்யாவோட ரூமுக்கு போகணுன்னு சாரா ரொம்பவே ட்ரை பண்ணான். ஆனால் அகிலாண்டேஸ்வரி அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. சாயங்காலம் நாலு மணிலேருந்து வெளியில் போன ஒவ்வொருத்தவங்களாக வீட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. கடைசியாக தான் சங்கரும் கௌதமும் வந்தாங்க. அபி அக்கா, என் அண்ணன் வந்திருக்கான் பாருங்க. காலையில் நீங்கள் அவனை பார்க்கல இல்லை, இதோ வந்திருக்கான் பாருங்க. ஏய் அபி, நீ என்ன இங்கே? சீனியர், இது உங்கள் வீடா? அபிக்கு ஆச்சரியம் தாங்கலை. எத்தனை வருஷம் ஆச்சு அபி உன்னை பார்த்து, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் சீனியர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எப்படியும் ஒரு நாலு வருஷம் இருக்கும்ல? இருக்கும் சீனியர். நீங்கள் எம்எஸ்சி ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது நான் பிஎஸ்சி ஃபஸ்ட் இயர் சேர்ந்தேன். என்ன எம்எஸ்சி முடிச்சிட்டியா? எம்எஸ்சி பிஎட் முடிச்சிட்டேன். ஆர்த்தி, நீ அபியை பற்றி சாதாரணமாக நினைக்காத. கோல்டு மெடலிஸ்ட்டு, யூனிவர்சிட்டி டாப்பர். காலேஜில் இவ பின்னாடி பசங்க லோ லோன்னு அலைவாங்க. ஆனால் அபி யாரையுமே திரும்பி பார்க்க மாட்டா. பாட்டு, டான்ஸு, கவிதைன்னு எல்லாத்துலேயுமே அவள் தான் ஃபஸ்ட்டு. செம்ம டேலண்டான பொண்ணு. அப்படியாண்ணா? ஆமாம் ஆர்த்தி. ஐயோ விடுங்க சீனியர், எதுக்கு இப்போ அதெல்லாம்? பாரேன், ரெண்டு வருஷம் ஒன்றா படிச்சிருக்கோம், நீ தான் இந்த வீட்டு மருமகன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ஐயோ சீனியர், நான் இல்லை, என் அக்கா. கௌதம் எல்லாத்தையும் கனவு கதவுல சாஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தான். அபி, இன்னொரு விஷயம் தெரியுமா? உன் பின்னாடியே அலைஞ்சிக்கிட்டு இருந்தானே ரஞ்சித்து, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அபி அவஸ்தையாக அவனை பார்த்தா. இதெல்லாம் எதுக்கு சீனியர் இப்போது? எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த கௌதம் அபிக்கு மட்டும் கேட்குற மாதிரி, மேடம்க்கு நிறைய ஆஃபர் வந்திருக்கும் போல.
உங்களை போலவே உங்கள் அக்காவும் இருந்திருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றான் சுருக்கென்று. அபி படக்கென நிமிர்ந்து பார்க்க அவன் பேசுனது கேட்காம சங்கர் அபியை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டே இருந்தான். போதும் சீனியர் என்றாள் அபி தவிப்பாய். இவங்க பேசுனதையெல்லாம் கேட்டுக்கிட்டே வந்த ஆனந்தி, இன்னும் என்ன சீனியர் சீனியர், முறை வச்சு கூப்பிடு, நீ ஏன் இந்த வீட்டு பொண்ணு தானே? அம்மா அபி எனக்கு என்ன முறை என்றான் சங்கர். தங்கச்சி முறைடா, ஆர்த்தி எப்படியோ அப்படி தான் அபியும் உனக்கு. அப்போ கௌதமுக்கு என்ன முறை? ஆ பொண்டாட்டி முறை, வாடா வேலை இருக்குது என்று சங்கரை கூட்டிக்கிட்டு வேகமாக மேலே போயிட்டான் கௌதம். என்ன சங்கர், அபியை தலை மேலே தூக்கி வச்சு ஆடுற? இல்லை கௌதம், அபி உண்மையிலேயே நல்ல பொண்ணு. எதை வச்சு அப்படி சொல்கிற? நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். கௌதம், நான் ஒன்று கேட்டால் கோவிச்சுக்க மாட்டியே? ஏதோ கோவப்படுற மாதிரி தான் கேட்க போகிற, கேளு. நீ ஏன் அபியை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது? உங்கள் ரெண்டு பேரை விட சூர்யாவோட குழந்தைய வேறு யாரால் நல்லா பார்த்துக்க முடியும்? ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ சங்கர், அம்மாவுக்கு அபியை சுத்தமாக பிடிக்கல. இவங்க எல்லாரோட எதிர்ப்பையும் மீறி நான் அப்படியே அபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வச்சுக்கோ, அம்மா, மல்லிகா அத்தை, சாரா இவங்க மூணு பேரும் அபியை வாழவே விட மாட்டாங்க. நீ தான் இருக்கியேடா, நீ பார்த்துக்க மாட்டியா? இருபத்தி நாலு மணி நேரமும் என்னால் இவங்க கூடவே உட்காந்துட்ருக்க முடியாது. வீடு நரகம் ஆகிடும். எந்த நேரமும் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தேவையா? அப்போது வேறு பொண்ணை கட்டினா மட்டும் அந்த பிரச்சனை எல்லாம் வராதா? அபிக்கிட்ட வசதி மட்டும் தாண்டா இல்லை, மற்றபடி ரொம்ப நல்ல பொண்ணு. நான் அப்படி சொல்லலை, அம்மாவாக ஒரு பொண்ணை பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணு முன்ன பின்ன இருந்தாலும் அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் நாமளாக ஒரு பொண்ணை பார்த்தோம்னா தேவையில்லாத பிரச்சனை. அதோட எனக்கு இந்த காதல் கத்திரிக்காயிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டியை முழுசாக காதலிக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. அவளோட நல்லது கெட்டது, அவளோட ஆம்பிஷன் எல்லாத்துக்கும் நம்ம தோள் கொடுக்கணும். நான் அப்படி தான் இருப்பேன். யாரோ ஒரு அபிக்காக என் அம்மா மனசை என்னால் கஷ்டப்படுத்த முடியாது. சூர்யா பண்ண அதே தப்பை நான் பண்ணவும் மாட்டேன். இல்லை கௌதம், நான் என்ன சொல்கிறேன்னா இந்த பேச்சை இதோடு விட்டுடு, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசாத.
அந்த வீட்டில் ஒரு நாள் போகிறது ஒரு யுகம் போகிற மாதிரி இருந்துச்சு. புது இடங்கிறதால அபிக்கு ராத்திரி ரொம்ப நேரம் தூக்கமே வரல. பிறண்டு பிறண்டு படுத்தா. விடிய காலையில் தான் அபிக்கு தூக்கமே வந்துச்சு.
காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து ஆர்த்தி படிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த சத்தத்தில் அபியும் எழுந்துட்டா. குட் மார்னிங்க்கா. குட் மார்னிங் ஆர்த்தி, படிக்கிறியா?
ஆமாக்கா. நல்லா தூங்குனீங்களா? ம். அக்கா, உங்களுக்கு வாக்கிங் போகிற பழக்கம் இருக்கா? இல்லை ஆர்த்தி, இன்னைக்கு போகலாமா? கார்டனில் கொஞ்ச நேரம் வாக் பண்ணிட்டு வரலாம். சன்ரைஸில் கார்டன் நல்லா அழகாக இருக்கும். அபியும் வாக்கிங்க்கு ரெடியாக ஆர்த்தியும் அபியும் வாக்கிங் போனாங்க. அங்கே கௌதம் ஜாகிங் போயிட்டுருந்தான். Good morning both of you. Good morning மாமா என்றாள் ஆர்த்தி. அபி எதுவும் சொல்லலை. கௌதம் நேற்று பேசினது அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்ன அபி, ஒரு குட் மார்னிங் கூட சொல்ல மாட்டேற? அபிக்கு அவங்ககிட்ட பேசவே இஷ்டம் இல்லை. ஏன், என் மேலே ஏதாவது கோபமா? அபி அவங்ககிட்ட எதுவும் பேசாமல் அங்கேருந்து போயிட்டா. கௌதம் தோலை குலுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டான். இதெல்லாம் மாடியிலேருந்து பார்த்த அகிலாண்டேஸ்வரி தப்பாக நினச்சிட்டாங்க. அங்கேருந்து வேகமாக கீழே வந்தாங்க. அதுக்குள்ளே ஜாகிங் முடிச்சுட்டு கௌதம் மேலே போயிட்டான். அக்கா, எனக்கு காலேஜ் லேட் ஆகுது, நான் குளிச்சுட்டு கிளம்புறேன், நீங்கள் நடந்துட்டு வாங்க அப்படின்னு ஆர்த்தியோ ரூமுக்கு போயிட்டா. அங்கே வந்த அகிலாண்டேஸ்வரி, ஏய் இங்கே வா, காலையிலேயே உனக்கு என் பையன்கிட்ட என்ன பேச்சு? என்ன உங்கள் அக்கா மாதிரியே பிளான் பண்ணுறியா? உன் அக்கா என் பெரிய பையனை மயக்கினா நீ இவனை மயக்கி கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறியா? உங்கள் குடும்பத்துக்கே இதுதான் வழக்கமா? வாயிலிருந்து விஷத்தை கக்குனாங்க அகிலாண்டேஸ்வரி. அபிக்கு அவமானத்தில் உயிரே போகிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளவு கேவலமான வார்த்தை, என் அக்கா இவங்க பையனை மயக்கினாளா? அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க. அந்த காதலுக்கு பரிசு தானே நிவி. எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. ஏய், நீ ஒரு இனி ஒரு தடவை என் பையன்கிட்ட பேசுகிறத பார்த்தேன் தொலைச்சிடுவேன் சொல்லிட்டு அகிலாண்டேஸ்வரி உள்ளே போய்கிட்டே இருந்தாங்க. நல்ல வேளை அதை யாரும் பார்க்கல. அபிக்கு அவமானத்தில் உயிரே போகிற மாதிரி இருந்துச்சு.
கொஞ்ச நேரம் அங்கேருந்து திட்டில் அப்படியே உட்காந்துட்டா அபி. பணக்காரங்க சகவாசம் வச்சிக்கவே கூடாது போல இருக்குது. தெரியாமல் நான் வந்து மாட்டிக்கிட்டதோடு இல்லாமல் நிவியை வேற மாட்டி விட்டுட்டேன்.
இங்கேருந்து நிவியை எப்படி கூட்டிகிட்டு போகிறது? அபிக்கு அழுகையும் பயமும் சேர்ந்து வந்துருச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே இருந்தவ நேராக ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருந்தா.
அங்கே வந்தா ஆனந்தி. அபி, டைனிங் டேபிளில் டிஃபன் இருக்கும், என்ன இருக்குன்னு பார்த்து எடுத்துக்கிட்டு வந்து குழந்தைக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுடுமா, எனக்கு முட்டி வலிக்குது. அபிக்கு போய் எடுக்க கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. ஓ அபி, ஆனந்தி மறுபடியும் சொல்ல வேறு வழி இல்லாமல் டைனிங் டேபிளுக்கு போய் ஒரு தட்டை எடுத்து என்ன டிஃபன் இருக்குன்னு பார்த்தா. இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாம் இருந்துச்சு. ரெண்டு இட்லி வச்சு கொஞ்சம் சட்னி எடுத்து வச்சா. அதை பார்த்துக்கிட்டே வேகமாக வந்தா சாரா. வந்தவ அபி கையில் இருந்த தட்டை வெடுக்குன்னு பிடுங்கினா. அபி ஒரு நிமிஷம் வெல வெலத்து போயிட்டா. காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க யாரும் இன்னும் சாப்பிடல, அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? டிஃபனை வந்து திறந்து திறந்து பார்க்குற, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்ததே கிடையாதா? போ இங்கேருந்து. சாரா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மேலே இருந்து விஜயும் இந்த பக்கம் இருந்து ஆர்த்தியும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ஆர்த்தி, சாரா உனக்கு அறிவே இல்லையா, ஒருத்தவங்க கையிலேருந்து சாப்பிட்ற தட்டை பிடுங்குற? அதுக்குள்ளே விஜி, ஆர்த்தி இப்போ எதுக்கு நீ சாராவை திட்டிக்கிட்டு இருக்க? அவள் கேட்டதில் என்ன தப்பு? நீயும் புரியாமல் பேசாத விஜி, அவங்க அவங்களுக்காக டிஃபன் எடுக்கலை, குழந்தைக்காக தான் எடுத்தாங்க. அப்படியே அவங்க எடுத்து சாப்பிட்டாதான் என்ன, இவ்வளோ பெரிய வீட்டில் அவங்க சாப்பிட்றதுக்கு டிஃபன் இல்லாமல் போயிடுச்சா? ஆர்த்தி கோவமாக கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அபி அங்கேருந்து அழுதுகிட்டே உள்ளே போயிட்டா. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை சாரா, கொஞ்சமாவது உன் ஆட்டிடியூடை மாற்றிக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கோவமாக சொல்லிவிட்டு ஆர்த்தி அங்கேருந்து போயிட்டா. அபி கையிலேருந்து வாங்கின டிஃபனை எடுத்து குப்பையில் கொட்டிட்டு சாரா அவள் ரூமுக்கு போயிட்டா. அங்கே அவங்க அம்மா இருந்தாங்க. என்ன சாரா, ஏதோ காலையிலே காரசாரமாக இருக்குது? நடந்த விஷயத்த சொன்னதும், இங்கே பாரு சாரா, என்ன வேணால் பண்ணு, ஆனால் எதையுமே கௌதம் முன்னாடி பண்ணிடாத. கௌதம்க்கு எந்த சூழ்நிலையிலையும் அவன் மேலே பரிதாபம் மட்டும் வந்துடக்கூடாது, அதில் மட்டும் ஜாக்கிரதையாக இரு. கௌதமுக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏம்மா அபியால் ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம காரியம் ஆகிற வரைக்கும் நம்ம தான் உஷாராக இருக்கணும். சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். அபியால் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க முடியல. உடனே ஐஷு வீட்டுக்கு போகலான்னு நினச்சா. நிச்சயமாக நிவியை கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, அவன் இங்கேயே இருக்கட்டும், அழறதுனால எதுவும் மாறாது, ஏதாவது ஒரு சரியான முடிவு எடுத்தே ஆகணும். அதுக்குள்ளே ஆர்த்தி வந்து, அக்கா அவள் பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆர்த்தி, நீ எனக்காக ஒரு உதவி செய். தயவு செய்து இங்கே நடந்தது யார்கிட்டயும் சொல்லிடாத. உன்னை கையெடுத்து கும்பிட்றேன். எதுக்குக்கா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். கௌதம் வெளியே வர்றதுக்குள்ளே எப்படியாவது இங்கேருந்து போயிடணும். அபி நேராக ஆனந்தி கிட்ட போனான். ஒரு முக்கியமான வேலையாக நான் வெளியில் போயிட்டு வரேன். எங்கம்மா இவ்வளோ காலையில்? என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். நீ சாப்பிட்டியா? நிவிக்கு சாப்பாடு ஊட்டிட்டியா? ஊட்டிட்டம்மா. நான் போயிட்டு வந்துடுறேன், பார்த்து போம்மா. ஆனந்தி அங்கிருந்து போக அபி நேராக ஹேண்ட்பேக் எடுத்தா. நல்ல வேளை வாடகை ஐயாயிரம் போக அட்வான்ஸ் தொகையிலேருந்து மீதி ஐயாயிரம் ஹவுஸ் ஓனர் கொடுத்துருந்தாங்க. இந்த பணமே இல்லைன்னா பஸ் ஃபேருக்கு கூட கௌதம் கையை தான் எதிர்பார்த்துருக்கணும்ல. தன்னுடைய நிலமையை நினச்சி அபிக்கு ரொம்பவே அழுக வந்துருச்சு. அழக்கூடாது, அழுக நம்மளை பலவீனமாக்கிடும். வேகமாக ஹேண்ட்பேக் எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தா. சரியாக அந்த நேரம் சாராவும் அவங்க அம்மாவும் எங்கேயோ வெளியே கிளம்ப காரில் உட்காந்துட்டு இருந்தாங்க. கண்ணாடி வழியாக அபியை பார்த்தா சாரா. அம்மா அங்கே பாரு. சாரா, அவளை கொஞ்சம் சீண்டலாமா? என்னம்மா பண்ண போகிற? பாரேன். கார் கதவை திறந்து தன்னோட ஒரு கால் செருப்பு எடுத்து வெளியில் போட்டா. இந்தா பொண்ணு, அந்த செருப்பு எடுத்து கொஞ்சம் என் கால்கிட்ட போட்டு போயேன். அபிக்கு வேணும்னே அவங்க தன்னை சீன்றது நல்லா புரிஞ்சுது. பிரச்சனை எதுவும் வேணாம். அபி இந்த செருப்பு எடுக்க கீழே குனியும் போது அத்தை இடி என முழங்கியது கௌதம் குரல்.